قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். கடந்த சில தினங்களுக்கு முன்பே இந்த அரபு நாடுகளில் பெண் குழந்தை பிறந்தால் உயிரோடு புதைக்கக்கூடிய காட்சியை நம்ம என்ன செஞ்சோம், அதை பார்த்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வருவதற்கு முன்னே அந்த சமுதாயத்தில் பெண் குழந்தை பிறந்தால் உயிரோடு புதைக்கக்கூட வழக்கம் இருந்துச்சு. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை எப்படி மாற்றாங்கங்கிற செய்தியை நம்ம சில தினங்களுக்கு முன்பே பார்த்தோம். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை அப்படி அந்த மக்கள், அன்றைக்கு வாழக்கூடிய மக்கள் கடைபிடிச்சாங்க. எப்படியெல்லாம் கடைபிடிச்சான்னு பார்த்தோம்னா, மகர் கொடுத்து திருமணம் செய்யுங்க, ஓ ஆத்து நிசாக சதுக்காத்திகின்ற நிகழா என்று சொல்லக்கூடிய குரானு வந்த செய்தி வந்த உடனே பல பேர் என்ன செய்றாங்க, மகர் கொடுத்து திருமணம் பண்றாங்க. அதுல ஒருத்தர் தான் அப்துல் ரஹ்மான் அஹ்ஃபன்னு சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர். இவர் யாருன்னு பார்த்தோம்னா, மக்காவிலிருந்து விரட்டப்பட்ட முஸ்லீம்கள்ல முஹாஜிர்கள்ல அவர் ஒருவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வர்றாங்க. வந்த சில காலங்கள்லயே மக்காவில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் அங்க இருக்கக்கூடிய கொள்கையை, ஓரிரை கொள்கையை பின்பற்றி வாழக்கூடியவர்களை அடிச்சு விரட்டுறாங்க. எப்படி அடிச்சு விரட்டுறாங்க? எல்லாத்தையும் புடுங்கிட்டு அடிச்சு விரட்டுறாங்க. அங்க இருக்கிற வீடு, வாசல், நிலம், ஆடு, மாடு, ஒட்டகம் இதெல்லாம் புடுங்கிட்டு என்ன செய்றாங்க, அடிச்சு விரட்டுறாங்க. என்ன காரணம் சொல்றாங்க? நீ இங்க தானே சம்பாரிச்ச இத, அப்ப இங்க இருந்து விட்டுட்டு உன்னுடைய கொள்கையை தேடி மதீனாவுக்கு போ என்று அப்படி விரட்டக்கூடிய நேரத்துல கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் என்ன செய்றாங்க, மதீனாவுக்கு வர்றாங்க. அதுல ஒருத்தர் தான் அப்துல் ரஹ்மான் அவுஃப் என்று சொல்லக்கூடியவர். இப்ப வரக்கூடிய நேரத்துல மதீனாவில் என்ன செய்யறது, மக்கள் தொகை அதிகமாகுது. மக்காவில் வந்து வரக்கூடிய மக்களை மதீனாவில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அங்க கொல்ல மாட்டேங்குது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவில் இருக்கக்கூடிய அன்சாரி தோழர்களை அழைக்கிறாங்க. அழைச்சு, இவங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்ற காரணத்திற்காக இங்கே அடிச்சு விரட்டப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை, அவங்களுக்கு உணவு இல்லை, சாப்பாடு இல்லை, அவங்களுக்கு தங்குவதற்கு இடம் இல்லை, அதனால நம்ம எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே அன்சாரி தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாரை சொல்றா, நாங்க என்ன செய்யணும்னு கேட்கிறாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, மதீனாவிலிருந்து வரக்கூடிய, மக்காவிலிருந்து வரக்கூடிய ஒருத்தரையும் மதீனா இருக்கிற அன்சாரி தோழரையும் இவரை உன் சகோதரன்னு சேர்த்து வைக்கிறாங்க. இப்படி சேர்த்து வைக்கக்கூடிய நேரத்துல மக்காவில் வந்தாங்களே முஹாஜிர்கள், அவர்களை ஒருத்தர் சேர்த்து வச்சோன்னு அன்சாரி தோழர் என்ன செய்யறாரு, அவர் வீட்டுக்கு கூட்டு போய் இருக்கிற வீட்டுல பாதியை கொடுக்குறாரு, வச்சிருக்கக்கூடிய துணிமணியில பாதியை கொடுக்குறாரு, வச்சிருக்கக்கூடிய பண்ட பாத்திரங்களை பாதியை கொடுக்குறாரு, நிலம் வச்சிருந்தாருன்னா அந்த நிலத்துல பாதியை கொடுக்குறாரு. இப்படி பாதி பாதியா கொடுத்து அந்த முஹாஜிர்களை மதீனாவோட வாழ வைக்கிறாங்க. இப்படி வந்தவர் தான் அப்துல் ரஹ்மான் அவுஃப்னு சொல்லக்கூடியவர். அவருக்கு என்ன செய்யறாரு, ஒரு சகோதரரை பிடிச்சி அனுப்புறாரு. இல்லப்பா எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு சகோதரர்லாம் வேணாம், கடை வீதியை காட்டு, பஜாரை காட்டுங்கிறார். அப்ப பஜாரை போய் இவர் காட்டப்படுது. அவர் போய் எங்க என்ன செய்யறாரு, இந்த பால் ஆடை கட்டி இருக்கிற இதை வாங்கி வியாபாரம் பண்றாரு. இன்னைக்கு பால் ஆடை கட்டினா நமக்கு நெய் இருக்க, இந்த மாதிரி நெய்ய அப்துல் ரஹ்மான் அவுஃப்னு சொல்லக்கூடியவர் அதை வியாபாரம் பண்ணி குறுகிய காலத்துல மிகப்பெரிய செல்வந்தர் ஆயிடுறாரு. மதீனாவோட விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள்ல அவர் ஒரு பணக்காரர் இருக்கிறார். அவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல் சந்திக்கிறாங்க. பார்த்தா அவர் பெரிய ஜோ ஜோக்கா இருக்கிறார், நல்ல சட்டை போட்டுருக்கார், நறுமணம் வீசுது. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்கிறார், என்னப்பா இது நல்ல நறுமணம் வீசு, சக்க சட்டையெல்லாம் புதுசா போட்டு என்ன விஷயங்கிறாரு. எனக்கு நேற்று திருமணம் ஆயிடுச்சுங்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட உடனே திருமணம் ஆயிடுச்சு, என்ன மகர் கொடுத்தேன்னு கேட்கிறாரு. ஒரு பேரிச்சம்பளை கொட்ட அளவுக்கு தங்கம் கொடுத்தேன் அப்படிங்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பெண் குழந்தை பிறந்த அபசகுனம், பெண் குழந்தை பிறந்தா உயிரோட புதைக்கணும் என்று சொல்லி அந்த சமூக மக்கள்கிட்ட மகர் கொடுத்து திருமணம் பண்ணு சொன்ன உடனே அப்துல் ரஹ்மான் அவுஃப்னு போட்ட நபி நபி தோழர்கள்லாம் என்ன செய்றாங்க, அவர்களுக்கு வந்து அந்த அந்த அப்படி செயல்முறைப்படுத்துறாங்க, செயல்முறைப்படுத்தி காட்டுறாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய சமுதாயம் அந்த காலத்துல உடனே உடனே ஒரு சமயனா வத்தாகனா செவியேற்றம் கட்டுப்பட்டோம், இப்படித்தான் அவருடைய வாழ்க்கை இருந்துச்சு. அப்ப ஒரு பெரிய தீமை நடக்குது, ஒரு அநியாயம் நடக்குது, ஒரு அழிச்சாட்டி நடக்குது அப்படின்னா உடனே மாற்றக்கூடிய செய்தி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய சமுதாயம். உடனே உடனேக்கு உடனே எந்த ஒரு நூறு வருஷம் ஐம்பது வருஷம்லாம் இல்ல, அப்பைக்கு அப்ப ஒரு சட்டம் போட்டா அந்த சட்டத்தை அப்படி அந்த சகாபாக்கள் நடைமுறைப்படுத்திடுவாங்க. இப்படி ஒழிக்கப்பட்டதுதான் இந்த வரதட்சணை, இந்த பெண்களை கொலை செய்வது, பெண்களை அபசகுனம் என்று சொல்லுவதெல்லாம் உடனுக்குடனே உலக வரலாற்றை நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த கொள்கை, அவர் சொன்ன செய்தி அப்படி பின்பற்றக்கூடிய சமுதாயமா இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லப்பட்ட ஒரு செய்தி இன்னைக்கு வரைக்கும் இந்த சமுதாயத்தை வந்து பின்பற்றாங்கன்னாக்க இது என்ன மாதிரி கொள்கை இப்ப வரைக்கும் இருக்கிற ஒரு கொள்கையை சொல்லி ஐம்பது வருஷம் நூறு வருஷம் உடனே போயிடும், உடனே உடனே காணா போயிடும். ஆனா ஆரம்பத்தில இருந்து ஆயிரத்தி நானூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லப்பட்ட செய்தியை இன்னைக்கு வரைக்கும் ஒரு கூட்டம் வந்து பின்பற்றுதுன்னா இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இது செய்தி செய்ய முடியுங்கிறத இந்த உலகத்துக்கு காட்டிக்கொண்டே இருக்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்படி இந்த மாதிரி வாழ்க்கைகளை, இந்த மாதிரி செய்திகளை நம் வாழ்வில் பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு சல்லசானஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி வந்து கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.